வணக்கம் நேர்களே. ஒருத்தர் வந்து தூங்கிட்டுருக்கிறாரு. தூங்குறப்ப அவருக்கு கனவு வருது. தூங்குறப்ப கனவு வர்றது சகஜம்தானே, அவருக்கும் வருது. என்ன கனவு அப்படின்னாக்க, பூனையை அவர் விழுங்கிட்ட மாதிரி கனவு காங்குறாரு. உடனே அடுத்த நாள் காலையில் பயந்து போய் டாக்டர்கிட்ட போகிறாரு. அது உண்மைன்னு நினச்சிக்கிறாரு. டாக்டர் டாக்டர் நான் வந்து பூனையை விழுங்கிட்டேன், எனக்கு உட வயிறெல்லாம் ஒரு மாதிரி கடமுடா கடமுடாங்குது, நீங்கள் உடனே ஒரு ஸ்கேன் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. டாக்டர் வந்து பூனையை எப்படி விழுங்கியிருப்பான், சரி அவனோட திருப்திக்காக ஒரு ஸ்கேன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி பார்க்குறாரு. ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு அவர் என்ன பண்ணுறாரு, போயிடுறாரு. போனதுக்கப்புறமும் அவருக்குள்ளார வயிறு கடமுடா கடமுடா அப்படின்னு சொல்லுது. பயந்துட்டு இன்னொரு டாக்டர்கிட்ட போகிறாரு. இன்னும் கொஞ்சம் பெரிய டாக்டரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே போய் பூனையை முழுங்கிட்டேன், எனக்கு வயிறெல்லாம் ரொம்ப கடமுடான்னு உருட்டுது, பயமாக இருக்குது எனக்கு இது, நீங்கள் வந்து ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துருங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் பார்த்துட்டு அப்படியெல்லாம் எதுவும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாரு. அப்புறம் என்னடா நம்ம பூனையை முழுங்கிட்டோம், ரெண்டு டாக்டர்கிட்ட பார்த்துட்டோம், ரெண்டு பேருமே எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்னும் நல்லா பெரிய டாக்டர்கிட்ட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகிறாரு. அங்கே போய் டாக்டர் நான் வந்து பூனையை முழுங்கிட்டேன், நீங்கள் வந்து நல்லா ஸ்கேன் பண்ணி பாருங்கள், ரெண்டு டாக்டர்கிட்ட பார்த்துட்டேன், ஆனால் அவங்க சரியாகவே பார்க்கல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த டாக்டர் சுதாரிச்சுக்கிட்டாரு, பையன் வந்து ஏதோ கோளாறில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஸ்கேன் எடுத்துகிட்டு அதில் ஒரு பூனை படம் வரைஞ்சிடுறாரு. வரைஞ்சிட்டு, ஆமாம் நீ சொன்ன மாதிரியே பூனை இருக்குது, சரி வா நாளைக்கு நான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. அனுப்பிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் வராரு அவர். வந்த உடனே டாக்டர் சொல்கிறாரு அந்த பேஷண்ட்டுகிட்ட, நீ இந்த பூனையை வந்து நான் வெளியில் எடுக்கணுன்னா ஆப்ரேஷன்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நான் உன் தலையில் வந்து வேகமாக ஒரு குட்டு குட்டுவேன், நீ என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு சத்தமாக வாயை திறந்து கத்து, கத்துன உடனே அந்த பூனை வந்து வெளியில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் பூனை வெளியே வந்துடணுமே, அதனால் என்ன பண்ணுறாரு, அதுக்கு குட்டு வாங்குறதுக்கு தயாராகிட்டார்.
டாக்டர் முன்னாடியே ஒரு பிளான் வச்சுருந்தாரு. அவரோட நர்ஸை கூப்பிட்டு,
சிஸ்டர் நான் அந்த பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறேன், நீங்கள் ஒரு பூனையை பிடிச்சிட்டு வந்து ரெடியாக வச்சுக்கோங்க, அவரை நான் ஓங்கி குட்டுவேன், அப்போ அவர் வா வாயை திறந்து வேகமாக சத்தம் போடுவார், அப்போ வாயை திறந்து சத்தம் போடுறப்ப அந்த பூனையை வந்து விட்டுடுங்க
அப்படின்னு சொல்லி வச்சிடுறாரு.
பேஷண்ட்டும் வந்துடுறாரு. டாக்டர் அவரை உட்கார வச்சு வேகமாக அவர் தலையில் குட்டுறாரு. குட்டினதுக்கப்புறம் அந்த பேஷண்ட்டு வேகமாக வாயை திறந்து கத்துறாரு. கத்துன உடனே நர்ஸ் என்ன பண்ணுறாங்க, பூனை விடுறாங்க. பூனை வந்து போனவுடனே அங்கே பாரு பூனை வந்துருச்சு வெளியில் வயிற்றுலேருந்து அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறமா அந்த பேஷண்ட்டை வந்து அழுதுட்டுருக்கிறாரு. ஓன்னு அழுகிறாரு. என்னப்பா அதான் பூனை வந்துருச்சே, நீ எதுக்கு என்ன கவலைப்படுற, சரியா போச்சுல்ல போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை டாக்டர், முழுங்கினது வந்து கருப்பு பூனை டாக்டர், இது வெள்ளை பூனை வெளியில் வந்திருக்குது, பூனை உள்ளே போய் குட்டியெல்லாம் போட்டிருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாரு. இப்படித்தாங்க நிறைய பேர் வந்து பிரச்சனைகளை மனசில் போட்டு புதைச்சிக்கிட்டு புதைச்சிக்கிட்டு பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறமும் கூட அதை நினச்சி கவலைப்படுறவங்க அநேக பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த கதை வந்து ஒரு உதாரணமாக சொல்லலாம். பிரச்சனைகளை வந்து மனசில் போட்டு புதைக்காதீங்க, அதை வந்து வெளியில் விடுங்க. அப்போ தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். நடக்கிறது நடக்கட்டும், அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணணுமே ஒழிய அதை நினச்சி நினச்சி வந்து நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுனால எந்த அர்த்தமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.